அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா நல்ல தென்னந்தோப்புங்க, இளவயசு மரம்ங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது மாதிரி இதே லேண்டு தானுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பாத் சைட்டாக வந்துருங்க. இதை கட் ரோடு தார் ரோடுங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு, நல்லா பசுமையான ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி சர்வீஸு, போரு, தொட்டி எல்லாமே வந்துருங்க. பிஏபி பாசனமும் இந்த காட்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்காலும் நம்ம காட்டுக்குள்ளே தான் கிராஸ் ஆகுதுங்க. நல்லா செஞ்சல்லி பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.